சார் எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் பேனா தர முடியுமா? நிமிர்ந்து பார்த்தார். எக்ஸ்கியூஸ் மீ ப்ளீஸ், இந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணிட்டு கொடுத்துடுறேன். மறுபடியும் கேட்டார். சார், பார்த்தா படிச்ச வராட்டம் இருக்கீங்க, வரும்போது பேனா கொண்டு வர மாட்டீங்களா? சார், பேனா கேட்டா தர முடியும் தர முடியாது அப்படின்னு சொல்லுங்க. இதுக்கு எதுக்கு படிச்சிருக்கியா இல்லையா அப்படின்லாம் நீங்க கேட்கணும். பின்ன எப்படி கேட்கணுங்கிறீங்க? பேங்க்குக்கு வர்றோம்னு தெரியுதுல்ல, அப்பவே பாக்கெட்ல பேனாவை எடுத்து சொருகி வச்சுக்க தெரிய வேண்டாமா? சாரி, மறந்துட்டேன், அதான் உங்களை கேட்டேன். இப்படி சொல்லி எல்லாம் தப்பிச்சுக்குங்க. இதுல தப்பிக்கிறதுக்கு என்ன இருக்குது? பேனாவை குடுக்க வேணாயா, நீ ஆளை விடு. அது எப்படி பேனா கேட்கும் போது சார், அதுக்கப்புறம் மரியாதை குறையுது? ஐயா, சார், பாஸ் போதுங்களா மரியாதை? உங்ககிட்ட தெரியாம பேனா கேட்டுட்டேன், விட்டுடுங்க, நான் பக்கத்துல யார்கிட்டயாவது வாங்கிக்கிறேன். அப்பவும் ஓசியில தான் பேனா வாங்கணும்னு தான் நினைக்கிறீங்க பாருங்க. போய் காசை கொடுத்து பேனா வாங்கிட்டு வந்து எழுதணும்னு தோண மாட்டேங்குது இல்ல? என்னைய விட்டுடுயா, எனக்கு பேனாவும் வேணாம் ஒன்னும் வேணாம், நான் போறேன். நில்லுங்க சார், பேனா கேட்டீங்க, நான் கொடுக்கல, என்ன பண்ணணும்? வீட்டுக்கு போயோ இல்ல கடையில வாங்கியோ பேனா கொண்டு வந்து எழுதணும்ல, அதுக்கு தானே பேங்க் வந்தீங்க. அதை விட்டுட்டு ஒண்ணும் வேணான்னுட்டு ஓடுறதா? ஐயா சாமி, இன்னைக்கு முழிச்ச மொழி சரியில்லை எனக்கு. நீங்க பேனா கொண்டு வராததுக்கு உங்க மொழியை எதுக்கு காரணம் சொல்றீங்க? அது உங்க மறதி குணம் இல்ல பொறுப்பில்லாத்தனம். யோ என்னையா பொறுப்பு இல்ல அது இதுன்னு அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்கிற? தம்பி சும்மா துள்ளாதீங்க. உங்க வயசு என்ன, என் வயசு என்ன? நீங்க மட்டும் என்ன வா போன்னு அப்படின்னு பேசலையா? நான் எப்பயா உன்னை வா போன்னு பேசுனேன்? கொஞ்சம் முன்னாடி தானே பேசுனீங்க. அதான் பேனாவும் வேண்டாம் ஒரு மண்ணும் வேண்டாங்கிறனே. இப்போ ஆளை விட்டா போதும், தாராளமா போங்க தம்பி. நானா உங்களை தடுத்து நிறுத்திக்கிட்டு இருக்கேன். ஏதோ பேனா கேட்டுங்களேன்னு உங்களுக்கு கொஞ்சம் நல்ல புத்திய சொல்லலான்னு நான் நினைச்சேன். நீ நல்லது நினைச்சா இப்படி பேசியே கொள்ற, இது ஆண்டவனுக்கே அடுக்காது. காலையில வந்து என் உசுர வாங்கிட்டு இருக்கியா? உசுர வாங்குறது நானா இல்ல நீயா? சிவனேன்னு நான் பாட்டுக்கு எழுதிக்கிட்டு இருந்தவங்கிட்ட வந்து வம்ப வளர்த்துட்டு இப்ப நான் தான் உன்னை ரொம்ப கொடுமைப்படுத்துற மாதிரி பேசுற. ஐயோ ஐயோ, என்னை விட்டுடுயா, நான் ஓடி போயிடுறேன்யா. எனக்கு பேனாவும் வேணாம் ஒரு மண்ணும் வேணாம். அப்பொழுது வேகமாக ஒரு பெண் ஓடி வருகிறாள். வந்தவள் பேனா கேட்டவனை தள்ளிவிட்டு எதிரில் இருந்த ஆளிடம் சென்றாள். எங்க எழுதுறதுக்கு பேனா வாங்கினா எழுதிட்டு திரும்ப கொடுக்க தெரியாதா? நான் மறந்துட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டு திரும்ப வரேன் இந்த பேனாவுக்காக. ஏன் சார் இந்த மாதிரி பண்றீங்க? சட்டென்று அந்த ஆளிடம் இருந்து பேனாவை பிடுங்கி கொண்டு செல்கிறாள். ஐயா, இங்க ஒரு மானஸ்தன் சுத்திட்டு இருந்தானே, அவனை நீங்க பாத்தீங்களா?